அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்கலாம்னா, வருகிற சனி பெயர்ச்சி மேஷராசி அன்பர்களுக்கு எது போன்ற பலன்களை தரும் என்பது பார்ப்போம். இது வரைக்கும் சனி பகவான் வந்து லாபஸ்தானத்துல உலா வந்திருந்த சனி பகவான் தற்போது பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். அதாவது ஏழரை சனி வந்து ஆரம்பம் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த ஏழரை சனி ஆரம்பம், ஐயோ ஏழரை சனி ஆரம்பமாச்சே அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னவென்றால், ஏழரை சனி அது பாட்டுன்னு வரும் போகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஒன்றும் சொல்லப்படல. இன்னும் சொல்ல போனா பாதகாதிபதி பன்னெண்டில் மறைவது ஒரு விதத்தில் நன்மை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் என்ன இருந்தாலும் ஏழரை சனியினுடைய தாக்கத்தை தரத்தானே செய்யும். பன்னெண்டுல சனி பகவான் இருந்ததுனால் தண்ட செலவுகள் இருக்கும், வீண் செலவுகள் ஏற்படும், பயங்கரமான செலவுகள் ஏற்படும். அப்போ நம்ம இது வரைக்கும் நம்மளுடைய சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைவதற்கு வாய்ப்புகள் உண்டாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லை திருடர்கள் பயம், நோய் நொடி தாக்குதல், இது மாதிரி தெரிந்தே தண்ட செலவு பண்றது இப்படியாக இருக்கும். சில நமக்கு க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்ல வந்து கொஞ்சம் யாராவது ஒருத்தருக்கு வந்து டிஸ்டர்பன்சஸ் ஆவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுவதற்கு சான்சஸ் இருக்கு. பட் இருந்தாலும் சனி பகவான் வந்து பன்னெண்டுல இருந்து இருக்கிறதுனால என்ன ஆகும், உங்களுக்கு நன்மைகள் என்ன அப்படின்னா பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்து சனி பகவானுடைய பார்வைப்படுகிறது, ஆறாம் இடத்திற்கு சனி பகவான் பார்வைப்படுகிறது, உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் பார்வைப்படுகிறது. அப்போ ஆறாம் இடத்து பார்வை உங்களுக்கு நன்மை தந்து விடுகும். ஏன் என்றால் ருணரோக சத்துருஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதனால் ருணரோக சத்துருக்கள் வந்து உங்களுக்கு காணாமல் போய்விடுவார்கள். அப்படி எப்படி பன்னெண்டுல சனி இருந்தால் விரயமாச்சே நோய் நொடி வரும் அப்படின்னு சொல்றீங்கன்னா, நோய் நொடி வரும். பட் இருந்தாலும் இந்த கிரானிக்கல் டிசீஸ் என்பது கிளியர் ஆயிடும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இல்லை ஏதாவது நோய் நொடிக்காக நம்ம செலவு பண்ற மாதிரி ஆயிடும். நமக்கே வரணும்னு இல்லை, வேற ஒருத்தருக்கு வரும், அதுக்காக நோய் நொடிக்கு. அதனால தான் இந்த டைம்ல வந்து பன்னெண்டுல சனி பகவான் இருக்கும்போது சொந்தக்காரர்கள் ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருந்தாங்கன்னா போய் போய் நம்ம எட்டி பார்த்து அவர்களை குலம் விசாரிப்பது நன்மை. சரி, அடுத்தபடியாக சனியினுடைய பார்வை ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால தனம், வாக்கு, கல்வி ஸ்தானத்தை பார்க்கறதுனால, குடும்பத்தை பார்க்கறதுனால குடும்பத்திலே சின்ன குழப்பங்கள், தனம் பற்றாக்குறை, பட்ஜெட்டு இதெல்லாம் ஏற்படும். ஏன்னா நிறைய செலவுகள் இருப்பதுனால நிறைய பத்த பணம் வந்து ரொட்டேஷன் நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். இந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் சரி பண்ணிவிடலாம். அடுத்தபடியாக அனுபவ பாத்தியமான ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதனால் என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய அனுபவ பாத்தியதைகள் வந்து கொஞ்சம் தடைபடும், வர வேண்டியது வராது. இதுதான். இப்போ வந்து ஏதாவது ஒரு கோவில் குளம் போகணும்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து தடைபடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும் அப்படின்னு அர்த்தம். ஆனாலும் பயப்பட வேண்டியதில்லை. தொழில் ஸ்தானம் வந்து சிறப்பாக இருக்கும்.
தொழில் ஸ்தானம் வந்து கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். தொழிலில் வந்து டைட்டான ஒர்க் லோடு இருந்துட்டு கொண்டே இருக்கும். அப்போ ஏழரை சனியில வந்து ஒர்க் லோடு வந்து டைட்டா இருக்கும். ஒர்க் வேலை பளு அதிகமாக இருக்கும். அதுவே உங்களுக்கு பெரும் சிறப்பை தந்துவிடும். ஆக உங்களுடைய வீர தீர வெற்றி ஸ்தானம் வந்து நல்ல வெற்றி ஸ்தானத்திலிருந்து சனி பத்தாம் இடத்துல இருப்பதனால கண்டிப்பாக எடுத்த காரியங்கள் ஜெயமாகுவதற்கும் வாய்ப்புகள் நிறைய உண்டு அப்படின்னு சொல்லலாம். மனைவி வகையில ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது சில நன்மைகளும் நிறைய இருக்கிறது என்பதை நம்ம மறக்கக்கூடாது கண்டிப்பாக. பட் இருந்தாலும் வந்து வெறும் ஏழரை சனியினுடைய சனியினுடைய பயிற்சியை வச்சே நம்ம முடிவு பண்ணிடக்கூடாது. ராகு கேது குருவினுடைய பயிற்சியையும் நம்ம கன்சிடர் பண்ணியே ஆக வேண்டும் என்பது நிச்சயம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சில நல்ல பலன்களும் இந்த சனி பயிற்சியினால் உண்டு என்பது நிச்சயம். நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். நன்றி.